ஷாப்பிங் மால் காதல் பாகம் 2. உன்னை பார்க்க தாண்டி நானும் டெய்லி இந்த மால் வருவேன். உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? என்கிட்ட நாயே கிடையாது. அதுவும் இல்லாமல் இவ்வளோ பெரிய மாலுக்கு எவனாச்சும் நாய்க்கு வாங்க டெய்லி வருவானா? கொஞ்சம் கூட நீ யோசிக்கவே மாட்டியா? நீ என்ன பார்க்க ஆரம்பித்த 4வது நாளே நான் உன்னை கவனிச்சிட்டேன். ஒரு பேப்பரை நீட்டினான். அவள் ஆவலாக பற்ற அது அவனுக்காக எழுதி வைத்திருந்த கவிதை. அவள் எழுந்து போகவும் அவனே அதை எடுத்து வைத்திருக்கிறான். அதோட இதெல்லாம் எனக்கு எப்படி தெரியும்னு யோசிக்கிறல்ல, உன் ஃப்ரெண்ட் பிரியா முதல்லயே என்கிட்ட சொல்லிட்டாங்க. நான் தான் நீ எவ்வளோ தூரம் போகிறேன்னு பார்க்க வெயிட் பண்ண சொன்னேன். நீ சொல்கிற மாதிரியே தெரியல, அதான் நானே. அவள் ஆச்சரிய விழி இன்னும் மூடவில்லை. அவன் மீண்டும் சொடக்கிட, கயல், அப்போ அந்த பெடிகிரி? அது பக்கத்து வீட்டு நாய்க்கு வாங்கிட்டோமேனு டெய்லி கொடுக்குறேன். சொதப்பாதடி, வேற எதுவுமே இல்லையா உனக்கு கேட்கறதுக்கு? அவன் கடுப்பாக. கயல் அசடு வழிந்தபடியே, உன் பெயர் என்ன? சிரித்து கொண்டே அவன், ஹரிஷ் ஹரிஷ் ஹரிஷ். உதடுகள் அசையாமலே தனக்குள் 100 முறை சொல்லி பார்த்தாள் கயல். நின் பெயர் அறியத்தானடா நித்தம் தவம் கிடந்தேன். உன் கடைவிழிகள் பாராதோ என அந்த மீராவை போல காதல் கொண்டேன். தன் கையில் இருந்த ஸ்ட்ராவை சுழட்டியவாறே எங்கோ பார்த்து அவள் மனம் காதல் புலம்ப, அவள் காதல் கிறுக்கனோ அவள் குழந்தை அழகை ரசித்து கொண்டிருந்தான். எனினும் ஏனோ அவள் முன் தன் கெத்தை விட்டு கொடுக்க முடியவில்லை. முயன்று தன்னை கடினப்படுத்தி கொண்டு மீண்டும் அவள் முன் சொடக்கிட்டு அவளை நிலை கொணர முயல, அவன் ராட்சசியோ அவன் பெயரை கேட்ட கிறக்கத்திலிருந்தே வெளிவரவில்லை. முகம் முழுக்க 1000 வாட்ஸ் பல்ப் எரிய தன் கஞ்சத்தன சிரிப்பிலும் எதிரில் உள்ளவனை கொன்று கொண்டிருந்தாள். அவன் புறம் எதர்ச்சியாக திரும்ப தன்னை பார்த்து புன்னகைத்தவனை கண்டு தான் இருக்கும் இடம் நினைவு வர, ஒன்றுமில்லையே என செய்த தவறை மறைக்கும் சின்ன குழந்தை போல் கைகளை விரித்து காட்ட அவனுக்கு மேலும் சிரிப்பு வந்தது. அடக்கி வைத்ததையெல்லாம் மொத்தமாய் சிரிக்கத் தொடங்கினான். என்னை இப்படி பைத்தியம் போல அலைய வைத்துவிட்டு மீண்டும் கூலாவா சிரிக்கிறாய்? உதடுகளை பிதுக்கி அவள் கேட்க, ஹரிஷிற்கே பாவமாக இருந்தது அவள் கியூட்னஸில். ஏங்க நான் என்னங்க உங்களை பண்ணேன்? ஹரிஷ் கேட்க, என்னங்கவா மீண்டும் முதலிருந்தா ஷப்பா இப்பவே கண்ணை கட்டுதே என்றானது எதிர் டேபிளில் இருந்து பார்த்த பிரியாவிற்கு. கயல், சரி அதெல்லாம் விடு, உன் பக்கத்து வீட்டு நாய் பேர் என்ன? அவங்களுக்கு நாய்னா ரொம்ப பிடிக்குமா? எனக்கும் ரொம்ப பிடிக்கும். அப்புறம் அது கலர் என்ன? ஃபோட்டோ எதுவும் வச்சிருக்கியா?
என்ன பேச என தெரியாமல் தன் இயல்பான சந்தேகத்தை மீண்டும் கேட்க இந்த முறை காண்டாவது ஹரிஷ் முறையானது. இவள் பேசுவதை பார்த்தால் எனக்கே காண்டாகுது. இது திருந்தாத ஜென்மம். எத்தனை ட்ரைனிங் கொடுத்துருப்பேன் ஒரு வருஷமா. இப்போ லவ சொல்கிறேன் அப்புறம் லவ சொல்கிறேன்னு என் பேரை கெடுக்கிறதுக்குன்னே என் கூட சுத்துது. நீ ரூமுக்கு வாடி, உன்னை போர்வையை போத்தி அடிச்சு ஞாபகப்படுத்துறேன். தனக்குள் சபதம் எடுத்த பிரியா தனக்கு ஒரு கால் வர அங்கிருந்து நகர்ந்து கொண்டாள். அவள் நாய் பற்றி வினவியதில் ஹரிஷ், நீ நிஜமாவே இப்படிதானா, இல்லை இன்னைக்கு மட்டும் ஏதாச்சும் ஸ்பெஷல் எடிஷனா? அவன் சந்தேகத்தை கேட்க கயல், நான் ஏதும் தப்பா கேட்டுட்டேனா? தனக்குள்ள கேட்டு பார்க்க அவள் முகம் சுருங்கி போனது. அவள் சந்தேகத்தை அறிந்தவனாய், நீ தப்பாவே கேட்கலாமா, நான் தான் தப்பான கேள்வியை உங்ககிட்ட கேட்டுட்டேன் தலையில் அடித்து கொண்டான். பின்ன இவ சைல்டிஷ்னஸ் தெரிஞ்சும் இவகிட்ட மெச்சூரிட்டி எதிர்பார்த்தது என் தப்புதான். நீ இப்படியே இருடா பேபி, இப்படி இருக்கும்போது தான் க்யூட்டாக இருக்க. பட் முதல் டைம் பேசும்போது என்கிட்ட இப்படி சொதப்புறப்ப தான் கொஞ்சம் கடுப்பாகுது. நான் எவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்தேன் தனக்குள்ளே புலம்பிக் கொண்டவனை கேள்வியாக அவள் விழித்திருக்க அவள் பார்ப்பது புரிந்து, என் பக்கத்து வீட்டு நாய் பேரு ஜிம்மி, அதுக்கு ஒரு மம்மி, அப்புறம் 2 தம்பி, மொத்தம் 4 நாய் போதுமா? எரிச்சலில் ரைமிங்காக அவன் கூற அதுவும் அழகாகவே அவளுக்கு தெரிந்தது போலும். அவள் அவனை ரசிக்க தவறவில்லை. வாவ் கியூட், 4 டாக்ஸா? அப்புறம் ஃபோட்டோ இருக்கா ப்ளீஸ்? கயல் ஆவலில் வினவ இல்லை என்றான். ச்சே, ஃபோட்டோ இல்லையா? சரி விடுங்க, அப்புறம் பார்த்துக்கலாம். அவளே கேள்வி கேட்டு பதில் கூறிக்கொள்ள ஹரிஷ் கயல் என்ற டேபிள் மேலிருந்த அவள் கைகளை பற்றி தன் கைக்குள் சிறைப்பிடித்தவன் அவள் கண்களை நோக்க இதை சற்றும் எதிர்பாராதவள் பேயறைந்ததைப் போல் உணர அவள் கண்களே அவற்றை காட்டி கொடுத்தது. அவள் தன்னிலை அடையும் வரை காத்திருந்தவன் அவள் கண்களை உற்று நோக்கி தவம் கிடந்தான் சில வினாடிகள். அவன் உதடுகள் மெல்ல கேட்க, கயல், இந்த மொமெண்ட்ல இப்பவே என்கிட்ட ஏதாச்சும் சொல்லணும்னு நினைக்கிறியா? அவள் என்னதான் தன்னை காதலிக்கிறது தோழி சொல்லி தெரிந்தாலும் சில நிமிடங்களுக்கு முன் அவளே ஆக்ரோசமாய் சொன்னாலும் அவள் வாயால் அவற்றை மென்மையாய் கேட்க மனம் துடித்தது ஹரிஷிற்கு. அதிர்ச்சியிலிருந்து மீளாதவள் தலை அதே அதிர்ச்சியில் அங்கும் இங்கும் இல்லை என ஆட ஏமாற்ற தொனியில், எதுவுமே இல்லையா, யோசிச்சு சொல்லுடி ப்ளீஸ், சொதப்பாதடி. கண்கள் இறைஞ்ச ஏதோ ஞானம் பெற்ற புத்தனாய் ஒரு ஒளிவட்டம் கயல் முகம் காட்ட இந்த முறை கூறிவிடுவாள் என்று ஆவலாக பார்க்க கயல், ஹாப்பி பர்த்டே ஹரிஷ். அத்துணை திறமை இருந்தால் எப்போதோ கூறியிருக்க மாட்டாளா? ஹரிஷ் உள்மனது அவளுக்கு பரிந்துரைக்க தலையில் அடித்து கொண்டான் பாவம்.